Mansi, Mansi nighty, Mansi night suits.
Hi எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மான்சி நைட்டி ஷாப்ல தான் இருக்கோம். ஸோ கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது. அதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷனும் இருக்கு, எக்கச்சக்கமான ஆஃபரும் இருக்கு. ஸோ என்ன ஆஃபர் நான் அடுத்தடுத்தது சொல்லிட்டே இருக்க போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடை எங்க இருக்குன்னு தானே கேக்குறீங்க. நம்ம மதுரையில மகால் 2வது தெருல இருக்கு. நீங்க வரணும்னு சொன்னா எப்படி வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரை விளக்குத்தூண்ல இருந்து நீங்க அப்படியே நேரா வந்தீங்கன்னா தெற்கு மாசி வீதி, தெற்கு மாசி வீதியில இருந்து நீங்க வந்தீங்கன்னா மஞ்சனக்காரர் தெரு, மஞ்சனக்காரர் தெரு உள்ள நுழைஞ்ச உடனேமே மகால் 2வது தெரு வரணும். வந்தீங்க அப்படின்னா எம்எம் கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்துல தாங்க இருக்கு நம்ம மான்சி நைட்டி கடை.
நம்ம மதுரையில விளக்குத்தூணு எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஸோ அங்க விளக்குத்தூண்ல ஏகே அஹமத் தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த ஏகே அஹமத் ஸ்ட்ரீட் தான்
மகால் 2வது தெரு வரணும். வந்தீங்க அப்படின்னா எம்எம் கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்துல தாங்க இருக்கு நம்ம மான்சி நைட்டி கடை. இப்போ நம்ம நைட்டி செக்ஷன்ல தான் இருக்கோம். வாங்க நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாம்.
Mansi, Mansi nighty, Mansi night suits. Mansi, Mansi nighty, Mansi night suits.
So first நம்ம பார்க்க போகிறது 110 ரூபாய்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 110 ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியில ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெக்ல பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல் லுக் இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ பார்த்தீங்களா ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு டிசைன் வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம மான்சில வந்து லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட்ல இருந்து எல்லா குவாலிட்டி வைஸும் எல்லா பிராண்ட் வைஸும் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க இங்க வந்தீங்கன்னா A to Z எல்லாமே இருக்கு. முதல்ல வந்து நைட்டிஸ் மட்டும்தான் இருக்கும், இப்போ அப்படி கிடையாது. டாப்ஸ் இருக்கு, ஷால் இருக்கு, பேண்ட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி எல்லா வகையான கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்களா இந்த நைட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு சூப்பரா இருக்குல்ல. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 125 ரூபாய். ஜஸ்ட் 125 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான வெரைட்டிஸ்ல நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆல்ரெடி நீங்க கேட்ட மாதிரி எல்லாத்துக்குமே நான் ப்ரைஸோட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸும் இருக்கு. நான் இன்னொரு ஆஃபர்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன ஆஃபர்னா நீங்க இப்ப எடுக்க போற எல்லா கலெக்ஷனுக்குமே 10% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதாங்க ஆஃபர். இதுவே வந்து பாத்தீங்கன்னா 125 ரூபாய் தான். ஸோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ நான் அடுத்தடுத்து சொல்றேன், வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா கிரீன் அண்ட் ப்ரௌன்ல நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 தாங்க. 150க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ல இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட் பேக்கெட்ஸுமே கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கு. அண்ட் நீங்க ஆன்லைன்ல shopping பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல நேர்லயும் வாங்கிக்கலாம். ஆன்லைன்ல பண்றதா இருந்தா நீங்க மினிமம் 10 பீசஸ் வந்து எடுக்கணும். நேர்ல வந்தீங்கன்னா ஜஸ்ட் சிங்கிள் பீஸ் கூட எடுக்கலாம். பட் ஆஃபர் வந்து ரெண்டு பேருக்குமே ஒண்ணுதான். 10% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதுலயுமே வந்து உங்களுக்கு சைசஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா super colours and quality wise சொல்லவே வேண்டாம், ரொம்பவே நல்ல குவாலிட்டிங்க. அண்ட் அடுத்ததான் நம்ம பார்க்க போற collection
Mansi, Mansi nighties, Mansi night suits.
So next நம்ம பார்க்க போறது காஜல் பிராண்ட்ல இருந்து தான் பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இதோட ரேட் ஜஸ்ட் 175 தான். நல்ல குவாலிட்டியில உங்களுக்கு வந்து சூப்பரான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ல வந்து இந்த மாதிரி ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சைட்ல இந்த மாதிரி பேக்கெட்ஸும் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாத்தீங்களா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் இதுக்குமே வந்து உங்களுக்கு 10% ஆஃபர் இருக்கு. நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே 10% ஆஃபர் இருக்குங்க. நீங்க ஆன்லைன்ல வாங்கினதா இருந்தா மினிமம் 10 பீசஸ் வாங்கணும். இல்ல டைரக்டா வந்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா கலர்ஸ் ஒன்று அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆடி கலெக்ஷன்ஸ். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த கலெக்ஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. கிளாத் வந்து நம்ம தொட்டு பார்க்கும்போது ஃபீல் பண்ணலாம். நெக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டைட்டானிக் நெக் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து உங்களுக்கு சைட் பேக்கெட்ஸுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபிட்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் 200 மட்டும் தாங்க. 200க்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில சூப்பரான டிசைன்ல இருக்கு. அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க சைஸ்க்கோ கலருக்கோ பஞ்சமே இல்லை, ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப அது போக ஸ்பெஷலான ஆஃபர் 10% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ஃபெஸ்டிவல் வருது, நீங்க ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா கண்டிப்பா நம்ம மான்சி ஷாப்பை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் கிடைக்கும் உங்க பட்ஜெட்ல. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரஜ்வாடி கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக்ல வந்து உங்களுக்கு எலாஸ்டிக்கும் இருக்கும், இந்த மாதிரி ஜிப் டைப்லயும் கொடுத்திருப்பாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பேக்கெட்ஸும் கொடுத்திருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 200 மட்டும் தாங்க. ஸோ இதோட குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு வந்து XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் ஒன்னொன்னுக்குமே வெவ்வேறு டிசைன்ஸும் கொடுத்திருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி லேடி கலெக்ஷன் தான். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல கலர் காம்பினேஷன். அண்ட் இதில் இந்த கொடுத்துருக்கிற இந்த ஃப்ளாரல் டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதோட price பார்த்தீங்கன்னா 300ங்க. 300க்கு செம்ம ஒர்த்துனே சொல்லலாம். இதில் வந்து ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த கலர் காம்பினேஷன் தான். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ பாருங்க, ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. அண்ட் இதுல சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க நிறைய கலெக்ஷன் இருக்கு, நிறைய ஆஃபர்ஸும் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 10% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. நம்ம கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது, இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா நம்ம மான்சியை விசிட் பண்ணுங்க.
Mansi, Mansi nighties, Mansi night suits.
So next நம்ம பார்க்க போகிறது பேட்ச் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நெக்ல ஒரு அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மிரர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட price பாத்தீங்கன்னா 300. அண்ட் 300க்கு செம ஒர்க் வச்சு ஒரு நைட்டின்றப்போ ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்தீங்களா, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. அண்ட் இதுல ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இதுல XL, XXLன்னு ரெண்டு சைசஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுக்குமே 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஃப்ராக் டைப் நைட்டி தான் பார்க்க போறோம். இதை பார்க்கும்போது ஒரு நைட்டி ஃபீலே இருக்காது, ஒரு ஃப்ராக் மாதிரியே தான் இருக்கும். நெக்லேயும் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க, ஹிப்லையும் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து அட்ஜஸ்டபிள் ரோப்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸா இருக்கிறவங்களுமே வியர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்கு. இதோட price பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 300 மட்டும்தாங்க. 300க்கு நல்ல ஒரு அவுட்ஃபிட்னே சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நைட்டி ஃபீலே இருக்காது, யாரு போட்டாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். அண்ட் 300க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. நம்ம மான்சில மட்டும்தான் இந்த பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜெய்ப்பூர் காட்டன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இதோட price பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 350 தான். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ராக் டைப்ல ஒரு பிளீட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு. அண்ட் கலர் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான கலர். குவாலிட்டி வைஸ் நான் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி. சைட்ல வந்து அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுக்குறாங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க இல்லாத கலர்ஸே இல்லைங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் அவ்வளோ வெரைட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து நம்மளுக்கு கலர்ஸ் கிடைச்சா டிசைன்ஸ் கிடைக்காது, டிசைன்ஸ் கிடைச்சா கலர்ஸ் கிடைக்காது. நம்ம மான்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இருக்கு. அதுவும் இப்போ வந்து நிறைய சூப்பரான டிசைன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா நீங்க நேர்ல விசிட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களால நேர்ல வர முடியலன்னா நீங்க வந்து வாட்ஸ்அப் மூலமாவும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஷாப் பண்றவங்க மினிமம் 10 பீசஸ் எடுக்கணும். நேர்ல வரவங்க ஜஸ்ட் சிங்கிள் பீஸ் எடுத்தா கூட போதும். பட் ஆஃபரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே 10% ஆஃபர்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ராக் டைப் நைட்டி கலெக்ஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். கிளாத் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட்ல வந்து உங்களுக்கு பேக்கெட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாவே இருக்கும். இதோட price பாத்தீங்கன்னா வந்து 400. அண்ட் இதுல கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் இதோட சைசஸ்னு பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸுக்கும் ஒவ்வொரு யூனிக்கான ஸ்டைல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து அல்ஃபைன் நைட்டி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிளாத் தாங்க இதுல மெயினா சொல்லியே ஆகணும். சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. அண்ட் நெக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி. அண்ட் கையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ரிச் லுக்ல இருக்கு. இதோட price பாத்தீங்கன்னா 450. ஸோ நம்ம கிட்ட வந்து மினிமம் பட்ஜெட்ல இருந்து அண்ட் ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷனுமே ஒவ்வொரு வெரைட்டியில இருக்கும். அண்ட் குவாலிட்டி வைஸ் நீங்க காம்ப்ரமைஸே பண்ணிக்க வேணாம், அவ்வளோ இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸுமே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்கு. நீங்க வந்து பார்க்காத ரேர் கலர்ஸ் எல்லாமே நம்ம மான்சில பார்க்கலாம். அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. ஸோ நான் வீடியோல காமிக்கிறது எல்லாமே லிமிட்டெடு தான் காமிக்கிறேன். ஏன்னா வீடியோல நம்மளால அவ்வளோதான் காமிக்க முடியும். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சப்போஸ் நீங்க வேற இடத்துல இருக்கீங்க, நேர்ல வர முடியாதுன்னா ஆன்லைன் shopping கும் அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பிராஞ்சல் கலெக்ஷன். நான் இதை சொன்னாலே உங்க எல்லாருக்கும் இதோட குவாலிட்டியை பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. இதோட price பாத்தீங்கன்னா 300 மட்டும்தாங்க. நான் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியா நான் உங்களுக்கு வந்து ரேட் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும். கலர் வைஸ், குவாலிட்டி வைஸ் எல்லாத்துலயுமே நம்ம வந்து குட்னு தான் சொல்லலாம். அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் காமிக்கவா? ஸோ கலர் பாருங்க, ஒவ்வொரு கலரும் சூப்பரான கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பிளாக் எல்லாம் பாத்தீங்களா எவ்வளோ ஒரு ரிச் லுக்ல காட்டுதுன்னு. So colour wise, quality wise நம்ம வந்து இங்க காம்ப்ரமைஸே பண்ணிக்க வேணாம். அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டிஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிசைன்ஸ் வேணுமா நிறைய இருக்கு, கலர்ஸ் வேணுமா நிறைய இருக்கு. இது எல்லாமே வேணும்னா நீங்க மான்சிக்கு தான் வரணும்.
Mansi, Mansi nighties, Mansi night suits.
So next நம்ம வந்து ஷால் வித் நைட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பிராஞ்சல் கலெக்ஷன். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அழகான ஷால் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே நைட்டிக்கு வந்து நிறைய ஷால் இருந்தா நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த கலெக்ஷன் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே இருக்கு. ஸோ ஷாலோட வரதுனால இது வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். கேட்லாக் பார்த்தாலே தெரியும் எவ்வளவு சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ கலர்ஸ் பாருங்க, கலர் காம்பினேஷன்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மெட்டர்னிட்டி வியர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பனியன் கிளாத்ல இது கொடுத்துருக்காங்க. அண்ட் அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கும். நீங்க கம்ஃபர்டபுளா வெளியவும் வியர் பண்ணிட்டு போகலாம், அந்த மாதிரி இருக்கும். நைட்டி எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன் தாராளமா போகலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ கலர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கியூட்டான கலெக்ஷன்னே சொல்லலாம். இதோட price பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தாங்க. அண்ட் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்க வந்து இப்போ நியூ மாம்ஸா இருக்கீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்னே சொல்லலாம். ஸோ இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா 10% ஆஃபர் இருக்கு. ஸோ நான் சொன்ன ப்ரைஸே 350 தான், அதுலயும் உங்களுக்கு 10% ஆஃபர் இருக்கு. ஸோ மெட்டர்னிட்டி வியர்லயே இப்போ நம்ம பார்த்தது வந்து ஃப்ராக் டைப் பார்த்தோம். அண்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நைட் ஷூட் கலெக்ஷனுமே இருக்கு. ஸோ பேண்ட்டு டாப்பு இந்த மாதிரியுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா கிளாத் வந்து ரொம்பவே குவாலிட்டியா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாடல் வேண்டாம், எனக்கு வந்து எதுலையுமே ஷால் இருந்தாதான் எனக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வித் ஷாலோடையுமே நம்ம கிட்ட மெட்டர்னிட்டி வியர் இருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் ஒன்று அவ்வளோ சூப்பரான கலெக்ஷனுங்க. இங்க பாத்தீங்களா, உங்களுக்கு வந்து இதுலயுமே ஷால் வந்து கம்ஃபர்டபுளா வியர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, அட்டாச்சபிளாவே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது அது ஒரு மாடலா தான் தெரியும். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். அண்ட் இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு.
இது ஃபீடிங்யா?
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபீடிங் நைட்டி தான். இது எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம இதை டக்குன்னு பார்க்கும்போது ஃபீடிங் நைட்டி மாதிரியே இருக்காது, நார்மல் நைட்டி மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் மெயினா வந்து நியூ மாமா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் வியர் தான் தேடிட்டு இருப்பீங்க. இங்க நம்மளுக்கு A to Z எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்கு. அதுவும் கலர்ஸ் தாங்க சொல்லணும், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அண்ட் சைஸஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம கிட்ட மெட்டர்னிட்டி வியர் எல்லாமே 200ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. 350க்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பட்ஜெட்ல வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லி ஓப்பன்டு. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பட்டன் டைப்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு கிளாத் மெட்டீரியல் சொல்லலாம். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. சைஸஸுமே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ், எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் ஒரு இடத்துல பார்க்கணும்னா நம்ம மான்சியில பார்க்கலாம். மான்சி நைட்டி கடை இல்லைங்க, கடல். அண்ட் நைட்டி மட்டும் இல்லாம இப்ப எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபெஸ்டிவல்லாம் வந்துட்டே இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம நம்ம மான்சியை விசிட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நார்மல் ஃப்ராக் டைப் கலெக்ஷன் தான். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து நைட்டி எனக்கு வியர் பண்ண கம்ஃபர்டபுள் இல்லைன்னு சொல்றவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் போகலாம். இது இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்கிற கலெக்ஷன் தான். அண்ட் குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. அது நம்ம வியர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் ரொம்ப. ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு, சைசஸுமே அவைலபிளா இருக்கு. இதோட price வந்து ஜஸ்ட் 300 மட்டும்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில இந்த பிரைஸுக்கு நம்ம மான்சியில கிடைக்குது.
Mansi, Mansi nighties, Mansi night shirts.
So அதே ஃப்ராக் டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து நார்மல் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இந்த மாதிரி ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிப் டைப் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷனும் அவைலபிளா இருக்கு. இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ப்ளஸ் சைஸா இருக்கிறவங்களும் நம்ம வந்து வியர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளா இருக்கும். இங்க வந்து சைஸஸுக்கு நிறைய இருக்குங்க. அண்ட் கலர்ஸுக்குமே எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் டைப் தான். இது வந்து ஷார்ட் ஃப்ராக் டைப். ஸோ எல்லாருக்குமே லாங்காக இருக்கு, நான் வந்து ஷார்ட்டாக இருப்பேன், எனக்கு அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பில் மாதிரி கொடுக்குறாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஒரு நல்ல ஒரு ஃப்ராக் லுக்ல இருக்கு. அண்ட் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. நெக்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலர் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அது வந்து அட்டாச்சு தான். அது ஒரு டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் எனக்கு வந்து ஷார்ட்டா வேணாம், நல்ல லாங்கா வேணும்னு கேட்கறவங்களுக்கு லாங்காவும் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல இருக்கு. நீங்க எப்படி கேட்டாலும் அது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா சைட் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலர் காம்பினேஷன்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளைன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கிறதுனால ஸ்லீவ் ரொம்ப ஹைலைட்டா தெரியுது. ஸோ நல்ல ஒரு பிளைன் நைட்டில வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் கொடுக்கும்போது ரொம்பவே ஹைலைட்டா காட்டுது. அண்ட் வியர் பண்றதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. சைசஸ்மே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ கிறிஸ்மஸ்க்கு கிறிஸ்மஸ் வைப் இல்லைன்னா எப்படிங்க? அதுக்காகவே இந்த ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 110 ருபீஸ் தான். அண்ட் இதுலயுமே உங்களுக்கு வந்து 10% வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி அண்ட் மெட்டீரியல்ல ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது நம்ம கிறிஸ்மஸ்க்காகவே ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஸோ என்னடா இன்னும் இந்த கலெக்ஷனை காமிக்கவே இல்லைன்னு எல்லாரும் யோசிப்பீங்க. இது வந்து பனியன் கிளாத் மெட்டீரியல் தான். இது வந்து ஜஸ்ட் 125 தான் இந்த கலெக்ஷன். ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கு. இதுல கலர்ஸுமே எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வெரைட்டில டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இது வந்து லாங் லாஸ்டிங்கா உழைக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு quality.
Mansi, Mansi nighties, Mansi night shirts.
ஸோ என்னங்க எப்ப பார்த்தாலும் நைட்டியே காமிச்சிட்டு இருக்கீங்க, டாப்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க, டாப்ஸை காமிக்கவே இல்லைன்னு எல்லாரும் கேட்பீங்க. கண்டிப்பா அதுக்காக தான். ஸோ பிராஞ்சோல்ல டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. குவாலிட்டி வைஸ் சூப்பரான குவாலிட்டி. பிராஞ்சோல்னாலே குவாலிட்டி தானே, அது எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். ஸோ குவாலிட்டி ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான கலர்ஸ்ல இங்க அவைலபிளா இருக்கு. நான் ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்ல முடியாதனால ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் காமிக்கிறேன். நீங்க நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நேரா விசிட் பண்ணுங்க. இதுக்குமே வந்து உங்களுக்கு 10% வந்து ஆஃபர் இருக்கு. A to Z எல்லாத்துக்குமே உங்களுக்கு 10% ஆஃபர் இருக்கு. நீங்க ஆன்லைன்ல வாங்குறதா இருந்தா மினிமம் 10 பீசஸ் வாங்கணும். நேர்ல வந்தா ஜஸ்ட் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். பட் ஆஃபர் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், எல்லாத்துக்குமே 10% ஆஃபர் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அம்பர்லா டைப் டாப் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டாப் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன். அண்ட் இதுலையுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சைடு அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் நெக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுல வந்து கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் அடுத்ததா நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிராஞ்சோல்லே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3 செட் பீஸ் தான். இதுல வந்து உங்களுக்கு டாப், பேண்ட், ஷால் எல்லாமே செட்டாவே வந்துரும். இதுலயுமே உங்களுக்கு வந்து கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. சைஸுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல வந்து கலெக்ஷன் வந்து வெரைட்டின்னு பாத்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட் இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட் இருக்கு. அண்ட் ஸ்ட்ரைட் கட் குர்த்திஸ் இருக்கு. அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க. இதை ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ டாப் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அண்ட் பேண்ட் வந்து உங்களுக்கு பட்டியாலா மாடல்ல கொடுத்துருக்காங்க இந்த பேண்ட். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷால் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷால் கொடுத்துருக்காங்க. வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரைட் கட் பேண்ட், இது வந்து umbrella type kurti. So tops பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து நல்லா வெளியில வியர் பண்ணிட்டு போறதுக்கு இல்ல காலேஜுக்கு போறீங்கன்னா அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்னே சொல்லலாம். இப்போ ஃபெஸ்டிவல் வர போறதுனால அதுக்கான எல்லாமே நியூ அப்டேட் தான் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நியூவான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நீங்க கண்டிப்பா நம்ம மான்சியை விசிட் பண்ணுங்க. இப்போ social media ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்க கோட் செட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. எல்லா இடத்துக்கும் வியர் பண்ணிட்டு போறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கு. நெக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர் பாத்தீங்களா ரொம்பவே அட்ராக்டிவான ஒரு கலர். அண்ட் இதுல பேண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேண்ட்ல பாட்டம்லயுமே உங்களுக்கு இப்படி ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுல நான் இப்ப சிங்கிள் பீஸ் தான் காமிச்சிருக்கேன். இதுல எக்கச்சக்கமான வெரைட்டில எக்கச்சக்கமான கலர்ஸ்ல இருக்கு. அண்ட் நம்ம ஒரே வீடியோல எல்லாத்தையுமே காமிக்க முடியாது இல்லையா, அதனால எல்லாத்துலயுமே ஒரு சாம்பிள் காமிச்சிருக்கேன். நீங்க நேர்ல விசிட் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 3 செட் பீஸ் தான். இதுல வந்து டாப், பேண்ட், ஷாலு மூணுமே செட்டா வந்துரும். அண்ட் இதோட டாப் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இதோட price பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும் தாங்க. அண்ட் நம்மளுக்கு வந்து பேண்ட், ஷாலு எல்லாமே கொடுத்து இந்த price கொடுக்குறாங்கன்னா ரொம்பவே ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம இதெல்லாம் தனித்தனியா எடுத்தா கூட நம்மளுக்கு வந்து ஒன்னொன்னு தனித்தனியா தேடணும். இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே உங்களுக்கு செட்டாவே கிடைச்சது. ஷால் பாத்தீங்கன்னா எவ்வளோ லென்த்தியா கொடுத்துருக்காங்க. வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். கிளாத் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து கோட் செட் தான் பார்க்க போறோம். இப்போ நான் வியர் பண்ணிருக்கிற மாதிரி கலெக்ஷன் தான். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில இப்போ ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அண்ட் ஏகப்பட்ட கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பேண்ட் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில இருக்கு. எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். எக்ஸாக்ட் நான் இப்போ வியர் பண்ணிருக்கிற அதே கலெக்ஷன்ஸ் தாங்க இதுவும் சேம் கலர் தான். ஸோ பாத்தீங்கனாலே தெரியும், நம்ம வந்து வெளியில வியர் பண்ணிட்டு போறதுக்குலாம் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். டக்குன்னு நம்ம எங்க போனாலும் இந்த மாதிரி இதுதான் நம்ம விரும்புவோம் கேர்ள்ஸா நம்ம வந்து எல்லாருமே. அண்ட் இது வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அண்ட் இதுல வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர் இங்க இருக்கு. கண்டிப்பா நம்ம மான்சிய நேரா விசிட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களால நேர்ல வர முடியலன்னா நீங்க ஆன்லைன் மூலமாவும் வாங்கிக்கலாம். அண்ட் ஆன்லைன் மூலமா வாங்குறவங்க மினிமம் 10 பீஸ் எடுக்கணும். நீங்க நேர்ல வரதா இருந்தா ஜஸ்ட் 1 பீஸ் கூட எடுத்துக்கலாம். பட் ஆஃபரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே 10% ஆஃபர் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கிட்ஸுக்கான கலெக்ஷன். கிட்ஸுக்குமே வந்து கோட் செட்ல இப்ப கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே பிரிட்டி கலெக்ஷன்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அது பார்க்கும் போதே அவ்வளோ கியூட்டா இருக்கு. அண்ட் இதுல நம்ம கோட் செட்ல வந்து நம்மளுக்கு உங்களுக்கு வந்து சைஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா விதமான சைசஸ்லயும் அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர் பாத்தீங்களா, கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இப்போ இந்த வெக்கேஷன் டைம்ல எல்லாம் வந்து கிட்ஸுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நம்ம மான்சியை விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பெரியவங்களுக்கான சைஸ். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லா விதமான சைசஸ்லயும் எல்லா விதமான குவாலிட்டிலையும் எல்லா விதமான டிசைன்ஸ்லயும் நம்ம மான்சில அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பிளவுஸ் கலெக்ஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் பிளவுஸ் அண்ட் சூப்பரான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 150ல இருந்து 200 வரைக்குமே நம்ம கிட்ட பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு இது. இதுல வந்து நீங்க மெட்டீரியல் எடுத்து தைக்க கொடுத்தாலுமே உங்களுக்கு இந்த பிரைஸ்ல கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி எல்லாமே லோ பட்ஜெட்ல இங்கே கிடைக்குது. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுலயுமே நிறைய வெரைட்டிஸும் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன விதமான கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் A to Z நம்ம மான்சில இருக்கு. ஸோ கலர் பாத்தீங்களா, நீங்க ரேரா கிடைக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம மான்சில வந்து எக்கச்சக்கமான கலர் கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா நம்ம மான்சியை நேரா விசிட் பண்ணுங்க.
Mansi, Mansi nighties, Mansi night suits.
So next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கோட் ஷூட் கலெக்ஷன். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கிளாத் ரொம்பவே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்து டாப் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் அண்ட் வந்து அட்ஜஸ்டபிள் ரோப்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். குவாலிட்டி ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ் அண்ட் வந்து டிசைன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்காங்க.
நான் காமிக்கிறது எல்லாமே வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான். அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் நான் காமிக்க முடியாதனால வந்து ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். ஸோ இந்த பேண்ட் எல்லாம் பாத்தீங்களா, ரொம்பவே ஒரு ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பார்க்க போட்டிருந்தோம்னா நம்மளோட லுக் வைஸ் ரொம்பவே நல்ல ஒரு ஹைலைட்டா எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸும் நிறைய இருக்கு. அண்ட் டிசைன் வெரைட்டிஸ் எல்லாமே எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இந்த இது பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து நான் காமிக்க முடியாது இல்லையா, அதனாலதான் ஜஸ்ட் சாம்பிள் காமிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். பிராண்டட்ல நைட் வேர் எல்லாமே சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேட்லாக்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கிற எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே நம்ம மான்சியில் அவைலபிளா இருக்கு. அண்ட் எல்லாமே வந்து லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நீங்க என்ன கலெக்ஷன் கேக்குறீங்களோ இங்க எல்லாமே இருக்கும். அண்ட் இங்க வந்து ரொம்பவே முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் கஸ்டமர் சர்வீஸ். நீங்க வந்தீங்கன்னா நீங்க கேக்குற எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையா எடுத்து காமிப்பாங்க. அதுதான் நம்ம மான்சியோட பிளஸ்னே சொல்லலாம். அண்ட் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நான் காமிச்சது எல்லாமே கம்மி தான். இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு, அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இங்க வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க எந்த மாதிரி கலெக்ஷன் கேட்டாலும், என்ன கலர்ஸ் கேட்டாலும், என்ன டிசைன் கேட்டாலும் எல்லாமே இங்க இருக்கு. அண்ட் அதுவும் இல்லாம இந்த ஃபெஸ்டிவலுக்காக 10% ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நேரா வந்தாலும் ஆன்லைன்ல ஷாப் பண்ணாலும் எல்லாத்துக்குமே 10% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உடனே நம்ம மான்சி ஷாப்பை விசிட் பண்ணுங்க.
Mansi, Mansi nighties, Mansi night suit.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
Mansi, Mansi nighties, Mansi night suit.